லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சாங்கோடு பகுதியில் இருந்து இன்ஜினியர் தினேஷ் என்ற நண்பர் நம்மளை வந்து பார்க்க வந்து ஏற்கனவே முன்னாடி வந்து பார்த்து விசிட் அப்பாவும் தினேஷும் வந்து பார்த்துட்டு போனாங்க. திரும்ப நெக்ஸ்ட் டைம், ஏன்னா அவங்க ஏற்கனவே ஒரு தினேஷ் ஃபுல்லாக இன்ஜினியர் முடிச்சுட்டாங்க. ஏன்னா நான் முடிச்சுட்டு ஃபுல்லாக அவங்க ஏற்கனவே செங்கல் பில்டிங் ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோவை பார்த்துட்டு நம்மளை வந்து அப்பாவும் தினேஷும் வந்து பார்த்தாங்க. ஏன்னா இவர் வந்து பார்த்துட்டு ஒர்க்கெல்லாம் பார்க்கும்போது இதில் என்ன கால்குலேஷன், செலவினங்கள் எவ்வளோ வருது எல்லாமே ஒரு கால்குலேட் பண்ணி பார்த்தாங்க. நம்ம சொல்லியிருக்கோம், இப்போ நம்மளோட சேனலில் நிறைய முறை நம்ம சொல்லியிருக்கோம் எவ்வளோ அமௌண்ட்டு வருது, செங்கலுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் வருது அப்படின்றது கால்குலேட் மூலிமா உங்களுக்கு நம்ம சொல்லியிருப்போம். செங்கல் வாங்கினீங்கன்னா செங்கல் வாங்குறது மட்டும் இல்லாத எம்சாண்டு வாங்கணும், நீங்கள் அது நீங்கள் கட்டுறதுக்கான சிமெண்ட்டு, திரும்பவும் பூசுறதுக்கான பீசாண்டு, பூசுறதுக்கான சிமெண்ட்டு எல்லாமே நீங்கள் வாங்கணும். இப்போ அதில் செங்கல்லில் பார்க்கும்போது கூடிகிட்டே போகும். இதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த 70,000 வாங்கக்கூடியதுலேருந்து இப்போ அப்படியே உங்களுக்கு எம்சாண்டு ஜல்லியும் உங்களுக்கு அதில் 5,000 போச்சுன்னா 70,000 எவ்வளோ இருக்குன்றது உங்களுக்கு ஒரு புரிதல் கிடச்சிருக்கும். அது இல்லாத மீதி காசு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு சிமெண்ட்டும் எடுத்துக்கலாம். அந்த 70,000 இப்போ நீங்கள் மேற்கொண்டு கம்பி மட்டும்தான் நீங்கள், நாங்கள் செங்கல் வீட்டுக்கும் நான் கால்குலேட்டு கம்பி எடுக்கல, காங்கிரீட் வீட்டுக்கும் எடுக்கல. இந்த வாளுக்கு மட்டும் எவ்வளோ வருதுன்றது நம்ம ஏற்கனவே வீடியோ ஒன்றில் பதிவில் நம்ம கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி எவ்வளோ வரும் என்னன்றது நம்ம தெளிவாக நம்ம கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் பார்க்காதவங்க நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டவுட்டுகள் கிளியர் ஆகும். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி வந்து நம்மளை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்க்கும்போது நம்ம சைட்டை பேரை மட்டும் தான் சொன்னேன், நேராக நம்மளை தேடி பார்க்க வந்துட்டாங்க. ஏன்னா ஒரு கடவுள் கூட்டின்னு வந்தது மாதிரி நேராக வந்துட்டாங்க. யாருன்னே எனக்கே தெரியல. வந்து பார்க்கும்போது ஏன்னா புதுசாக இருக்காங்கன்னா அப்புறம் சொல்லும்போது தான் நேற்று எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நான் ஒரு சின்ன மைனஸ் தான், அன்றைக்கி ஃபோனை எல்லா நாளும் பாக்கெட்டில் வச்சுட்ருப்பேன். அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பாக்கெட்டில் வைக்காதனால கொஞ்சம் நம்மளோட தப்பு கொஞ்சம் நானே இதுன்னா, ஆனால் ஏதோ உங்களை என்னை எடுத்துகிட்டு வந்து ஏதோ ஒரு அந்த இறைவன் தான் எங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து சேர்த்தாங்கன்னு கண்டிப்பாக நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தினேஷ் பார்த்தீங்கன்னா அவர் ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த ஃபீல்டில் இறங்கி இன்வால்வ் ஆகி இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு நான் படிச்சுட்டேன், நான் இன்ஜினியர் அப்படின்ற எந்த ஒரு மனத்தாட்டு இல்லாத ஒரு சாதாரண ஒரு ஏழ்மையான மனிதராக நமக்கு ஒரு ஸ்பேனர் எடுனா ஸ்பேனர் எடுக்கிறது, கழட்டி அவரே மாட்டுறாப்புல, அவரே ஆயில் அடிக்கிறாப்புல, எல்லா ஒர்க்கும் அவரே. ஒரு சாதாரண லேபர், நான் நம்மக்கிட்ட வசதி இருக்குது, நம்ம பெரிய ஆள், நம்ம படிச்சுட்டோம் அப்படின்றது எந்த ஒரு சின்ன ஒரு கடுகளவு கூட இல்லாத ஒரு ஏழ்மையான முறையில் வந்து ஒரு சாதாரணமான நம்ம இடத்துல இருந்து தங்கிக்கிட்டு எல்லா ஒர்க்கும் பார்த்துட்டு எல்லாமே தெரிஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா இவரு மேலும் மேலும் இவர் ஒரு எப்படின்னா நிறைய சைட்டுகள் எடுத்து பண்ணி நிறைய அவர் என்ன ஒரு சப்போர்ட்டுனாலும் நம்ம கண்டிப்பாக நம்ம சேனல் வழியாக ஃபுல்லாக நம்ம பண்ணி கொடுப்போம். அதே போல் அவரும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும், 4 பேர்த்துக்கு ஒரு தரமான வீடாகவும் கட்டி கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எண்ணத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறோம். ஃபுல்லாக நீங்கள் நம்ம தினேஷ்கிட்ட எப்படின்றது அவரோட அபிப்பிராயம் இது நாலு பேரும் இந்த பில்லர் பாக்ஸ் மாட்டினதுலேருந்து இதுன்னதுலேருந்து எல்லாம் அவர் தான் பார்த்தாப்புல.
அவரோட அபிப்பிராயம் என்னன்றதை அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என் பேர் தினேஷ். நான் திருச்செங்கோட்டிலேருந்து வந்திருக்கேன். மொத மொத இந்த இதை பார்க்கும்போது ஒரு தெளிவு இல்லாத இருந்தோம். டெய்லி அதை பார்க்க பார்க்க இந்த சீனிவாசனை வந்து ஒவ்வொன்றையும் தெளிவு தெளிவாக சொல்லிகிட்டு இருந்தார். இந்த ஒவ்வொன்றுக்கும் இவ்வளோ இவ்வளோ வருன்றதை ஒவ்வொன்றையும் தெளிவாக சொல்லி இப்போ இந்த இடத்துக்கு வந்தும் ஒரு இது கூட நம்ம இன்னும் மாற்றி போகல. ஒன்று சொன்னார்னா கப்புன்னு கற்பூரம் மாதிரி புரிஞ்சுக்கிற மாதிரி நமக்கு சொல்லித்தராரு. இப்போ இது நாங்கள் செங்கல் கட்டுறதோட இந்த சியர்வால் கட்டுறது எங்களுக்கு ரொம்பவும் இதாக இருக்குது. இந்த பில்லர் போடுறதெல்லாம் கூட உடனே உடனே நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அவர் அண்ணன் அவ்வளோ எளிமையாக சொல்லித்தராரு. நம்ம பக்கத்தில் இருந்து ஒவ்வொன்றையும் சொல்லித்தராரு. நாங்கள் இப்போ எங்கள் தாத்தாலாம் பார்த்தீங்கன்னா கொத்தனார், அப்போ அப்பையிலேருந்தே பண்ணுறாரு. இப்போ எங்கள் அப்பா பண்ணிகிட்டு இருந்தாங்க, 20-30 வருஷமாக அப்பா பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நான் இதே தொழிலில் நான் வந்து சிவில் இன்ஜினியராக படித்து இன்றைக்கி நான் ஒரு இன்ஜினியராக இதை பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி நான் இந்த சியர்வாலை வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சி போய், மனசுக்கு பிடிச்சி போய் நான் இதை பண்ண போகிறேன். நான் இப்போ மக்களுக்காக இது வந்து ஒரு சேவையாக பண்ணலான்னு ஒன்று எனக்கு ஒரு ஆசை. நாளைக்கு இன்னும் நிறையா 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 பில்டிங் நான் பண்ணணும்னு இன்னும் எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. இவர் ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொடுக்கும்போது இன்னும் நிறையா எனக்கு தோணுது. நம்ம 3 மாடி 2 மாடி இன்னும் பெருசாக பண்ணணுங்கிறது எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. அதுக்கு அண்ணனுக்கு தான் மொதல் நன்றி நான் சொல்லணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்பாவும் நானும் டெய்லியும் பார்ப்போம். அப்பா வந்து எங்கள் வீடியோ வந்து இவர் வீடியோ டெய்லியும் பார்ப்பாங்க. 4 வீடியோ பார்த்தியாடா, அண்ணன் வீடியோ பாரு, இதில் எல்லாமே தெரியும் அப்படின்னு ஒவ்வொன்றையும் சொல்லுவாங்க. நான் கொஞ்சம் பார்ப்பேன், அப்புறம் அப்படியே விட்டுருவேன். அவர் ஆனால் டெய்லியும் பார்ப்பார். சீனிவாசன் வீடியோன்னு அதை ஆசான்னு பார்த்தாருன்னா அதை டெய்லியும் பார்ப்பாங்க. எந்த ஒரு குறையும் இல்லாத நம்ம கட்டடத்தோட இதில் நல்ல ஒரு கற்றுக்கலாங்கிறத இதில் இருந்து நீ நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் அண்ணன் சொல்கிறதுலேருந்து நம்ம இன்னும் புரிஞ்சிக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. மேற்கொண்டு வீடியோவில் இன்னும் பதிவுகள் நான் நிறைய நிறைய கொடுக்குறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ளம்பிங் எப்படி, ஒயரிங் எப்படி, எல்லாமே நம்ம நண்பர் தினேஷுக்கு எல்லாமே புரிய வச்சுருவோம். கண்டிப்பாக இவ்வளோ தூரம் என்ன தேடி வந்தாங்க. ஏன்னா நம்மளை நம்புறவங்களுக்கு கண்டிப்பாக நம்பிக்கையாக இருக்கணும். ஏன்னா அதுதான் என்னோட எண்ணம். ஏன்னா நம்ம எல்லாரும் இதில் ஒரு தரமான வீடை அமைச்சுக்கணும். ஏன்னா நம்ம போராடும் போது நண்பரும் நமக்கு சேர்ந்து நானும் முயற்சி பண்ணுறேன்னு ஒரு வார்த்தை இன்ஜினியர் படித்தாலும் ஒரு சாதாரண நான் ஒரு சாதாரணமாக நான் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த அளவுக்கு நம்ம இன்ஜினியரில் முடிக்கல. ஏன்னா ஓப்பனாக சொல்லலாம், ஏன்னா எனக்கு அனுபவம் தான். ஏன்னா அவரே இந்த அளவுக்கு அவருக்கு மனசில் தோணி இருக்குதுன்னும் போது நம்மளோட இன்னும் அதை இந்த இதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி இன்னும் தெளிவாக நிறைய பேர்த்துக்கு நிறைய வீடு பண்ணி கொடுக்கணும். ஏன்னா இவங்களுக்கு எல்லாம் வயசு தான், இன்னும் நீங்கள் நிறைய வளரணும், நல்லா இருக்கணும் எல்லாருமே. நீங்களும் ஒரு சேனல் போடணும், எல்லாம் ஒரு பெஸ்ட்டானதாக அமைச்சிக்கணுன்றதுனால தான் இந்த பதிவெல்லாம் நம்ம உங்களுக்கு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம எப்படி அடுத்தடுத்த நாள் உங்களுக்கு எப்படி பண்ணுறோன்றதை அது ஃபுல்லாக நம்ம தெரியப்படுத்துகிறோம்.
ஒரே நிமிஷம். இப்போ நான் என்ன ஒன்று ஒன்று சொல்ல வரல. அதாவது அப்பா வந்து கிட்டத்தட்ட இந்த எம்சாண்டு பி சாண்ட்லாம் வந்ததப்பயே இந்த வந்து ஷியர்வால் கன்ஸ்ட்ரக்ஷனை பண்ணணும்னு ஒரு ஆசை அவருக்கு. அப்போலேருந்தே ஒரு ட்ரீம் மாதிரி அவருக்கு. அது எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தேடிட்டு இருக்கும்போது தான் யூடியூப்பில் வந்து அண்ணனோட வீடியோவை பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் அவருக்கு ஒரு மைண்ட்லேயே ஒரு ஃபிக்ஸ் ஆனார். இப்போ வரைக்கும் ஷியர் அதை வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் யோசிச்சார், அன்றைக்கே பண்ணியிருக்கலாம். இன்றைக்கி அண்ணனோட மூலியமாக இது ஒரு சாத்தியமாகுதுங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எங்கள் அப்பா அவங்க ஃபோனில் சொல்லியிருந்தாங்க. இப்போ எம் சாண்டு பி சாண்டு இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் கலவை சிமெண்ட் போட்டதும் தெரியல, போடாததும் தெரியல. ஏன்னா இதுக்கெல்லாம் நம்ம அப்போவே நானும் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன்னு இப்போ ஃபோனில் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அண்ணன் சொல்லியிருந்தாங்க அப்போ. ஏன்னா நம்ம இப்போ எனக்கும் அந்த ஒரு இது தான். ஏன்னா நம்ம கடந்த ஒரு 5 வருஷமாக நிறைய இழந்துட்டோம். நிறைய இழந்து தான் நாம் இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். ஏன்னா ஒன்று கண்டுபிடிக்கணுன்னா எவ்வளோ கஷ்டன்றது உங்களுக்கு தெரியும். இன்னும் மேற்கொண்டு இன்னொரு இது இருக்குங்க. அதுவும் நம்ம மிக விரைவில் நான் ஒரு சின்ன சின்ன ட்விஸ்ட்டு தான் அது. மிக விரைவில் நான் ஃபுல்லாக உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன். ஏன்னா ஆட்கள் குறைந்த ஆட்களை வச்சு நம்ம காங்கிரீட்டு வேறு மாதிரி நம்ம இன்னும் ஆட்களை குறைக்கிறதுக்கான வழிகள் நிறைய நம்மளுடைய பதிவில் ஃபுல்லாக நம்ம கொடுத்துட்டே இருப்போம். ஃபுல்லாக பாருங்கள். இன்னும் மேலும் வரக்கூடிய வீடியோவில் நான் அதை பற்றி நான் தெளிவாக நான் பேசுகிறேன். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.